மார்பிள் கிரானைட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2015 chennai யில் பெரிய வெள்ளம் வந்தது. கடை, வீடு, காரு டோட்டலாக வாஷ் அவுட் ஆகி ரோட்டில் நின்னோம். நாங்கள் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ஒரு டைம் நாங்கள் கஷ்டப்பட்டோம். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நாங்கள் மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலில் போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்ட காலமெல்லாம் உண்டு. மனைவி அப்போ சொன்னால், நம்ம பொய் சொல்லலை, திருடலை, உழைச்சி சம்பாதிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம உழைச்சி தானே சம்பாதிக்க, இதில் என்னங்க கௌரவம் வேண்டி கிடக்கு? நம்ம பொய் சொல்லணும், திருடணும், அடுத்தவனை ஏமாத்தினா அது கேவலம். உழைச்சி சம்பாதிக்கிற என்ன கேவலம் இருக்கும்? வாங்க நான் சமைச்சு தர்றேன், நீங்கள் வியாபாரத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி அவளுடைய கைப்பக்குவம், அவளுடைய அதீத முயற்சி, ஒரு அதீத நம்பிக்கை, அது வந்து என்னை வந்து வழி நடத்துச்சு.
நல்லா காரசாரமான செட்டிநாடு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நாங்கள் போன இடம்தான் அசோக் நகரில் இருக்க ஸ்ரீ கற்பகம் செட்டிநாடு ஹோட்டலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இங்கே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து சாப்பாடு கடை ஆரம்பித்தாங்க. இப்போ அவங்களுடைய பல வருஷம் உழைப்புக்கு அப்புறம் ஒரு ஹோட்டலே ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. நான்வெஜ்ஜில் வந்து சைட் டிஷ்க்கு வந்து என்னென்ன கொடுக்குறாங்கன்னா மட்டன் நெஞ்செலும்பு குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ஃபிஷ் குழம்பு, ப்ரான் குழம்பு, நண்டு குழம்புன்னு கொடுத்துட்ருக்காங்க. மெயின் டிஷ் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டா அப்படின்னு அதிகமான ஐட்டம்ஸ் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. சைட் டிஷ் பொறுத்த வரைக்கும் 15க்கு மேற்பட்ட நான்வெஜ் ஐட்டம் வந்து இங்கே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, புதுக்கோட்டைக்கே ஃபேமஸான முட்டை மாஸ் வந்து அதே டேஸ்ட்டில் அப்படியே கொடுத்துட்ருக்காங்க.
கடை வந்து ஸ்ரீ கற்பகம் செட்டிநாடு ஹோட்டல். அவருடைய உரிமையாளர் பேர் கற்பகம், கே கற்பகம், என் மனைவி தான். என் பேர் சாய் காளியப்பன். கிட்டத்தட்ட 10 வருஷமாக அந்த கடை ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். வண்டி கடை ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு வந்து ஹோட்டலே பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதியம் சாப்பாடு கொடுக்குறோம். 120 ரூபா அன்லிமிட்டட் மீல்ஸு. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், கூட்டு, பொரியல், அப்பளம், ஊறுகாய், வெஜிடபிள் துவையல், மட்டன் சூப்பு, இவ்வளோதும் கொடுக்குறோம் அந்த 120 ரூபாய்க்கு. அதுபோல் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அப்புறம் chicken rice, paneer rice, egg rice, gobi rice, fried rice item, noodles எல்லாமே கொடுக்குறோம். அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த அசைவ உணவுகள் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பெப்பர் சிக்கனு, மட்டன் போட்டி, மட்டன் கிரேவி, மட்டன் சுக்கா, மட்டன் தலைக்கறி, மட்டன் ஈரல், ஆட்டுக்கால் பாயா, காடை, மூளை, மட்டன் கோலா உருண்டை, மீன் வறுவல், நண்டு மசாலா, எறா தொக்கு. அதுபோக இதெல்லாம் செட்டிநாடு. சைனீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா chicken 65, chilli chicken, lollipop, leg piece, garlic chicken, ginger chicken, chilli chicken, அந்த மாதிரி சைனீஸ் ஐட்டமும் நாங்கள் கொடுக்குறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய ஹோட்டலை விட நம்ம ஹோட்டல் பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். பெரிய ஹோட்டலை விட நம்ம ஹோட்டலில் வந்து குவாலிட்டி இருக்கும், டேஸ்ட் இருக்கும். ஹோட்டல் தொழிலுடைய ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா குவாலிட்டி அண்ட் டேஸ்ட்டு. சாப்பிட்டா வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணக்கூடாது.
டேஸ்ட்டாக இருக்கணும். நம்ம தமிழ்நாடு சாப்பாடு மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. தமிழர்கள் உணவு மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. நான் மார்பிள் கிரானைட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்தியா பூரா நான் சுற்றுவேன் இந்த மார்பிள் கிரானைட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக. அப்போ நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். ஆனால் அங்கேருந்து வீட்டுக்கு வரும்போது நாக்கு செத்து தான் வருவேன். ஒழுங்கான சாப்பாடு இருக்காது. வந்து என் மனைவி கையில் சாப்பிட்ட பிறகு தான் ஒரு திருப்தி இருக்குது எனக்கு. அது மாதிரி நல்ல ஒரு சுவையான உணவு, அது சத்தான உணவு. சுவையான உணவு மட்டும் இல்லை, சத்தான உணவு. நம்ம அந்த குழம்புல பார்த்தீங்கன்னா நிறையா இன்க்ரீடியன்ஸு, நிறையா பொருள் சேர்க்குறாங்க. சீரகம், சோம்பு, மல்லி, மஞ்சள், ஒவ்வொன்றும் ஒரு மருத்துவ குணம் உள்ள பொருள். அதை வந்து நம்ம சேர்த்து நம்ம வந்து பெண்கள், நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் சமைக்கிறாங்க. ஆனால் மசாலா என் ஒய்ஃப் வந்து ரெடி பண்ணுறான். ரெடிமேடு மசாலா வந்து அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. எங்களுடைய சொந்த தயாரிப்பு தான். நாங்களே வாங்கி வெயிலில் காய வச்சு அதை சுத்தம் பண்ணி அரைச்சி அந்த பொடியை வச்சு தான் நாங்கள் சமைக்கிறோம். செட்டிநாடு சைவ அசைவ உணவுகள். நாங்கள் அந்த காரைக்குடி ஏரியா சேர்ந்தவங்க தான். நாங்கள் காரைக்குடி தான். மாஸ்டரும் காரைக்குடி தான், சமையல் மாஸ்டரும் காரைக்குடி தான். அதனால் நாங்கள் அந்த செட்டிநாடு பாரம்பரியம் மாறாமல், செட்டிநாடு சுவை மாறாமல் நாங்கள் வந்து ஃபுட்டை வந்து கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சிட்டி ஃபுல்லாக வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிட்டு கேளம்பாக்கம் எங்கே இருக்குது, இங்கே முகப்பேர், அம்பத்தூர் எங்கே இருக்குது, அந்த மாதிரி இங்கிட்டு ஸ்ரீபெரும்பூர் எங்கே இருக்குது, சிட்டி ஃபுல்லாக கஸ்டமர் நம்மள்ட்ட வராங்க. அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஐபி கஸ்டமர், சினிமா நடிகர்கள், சீரியல் நடிகர்கள், டைரக்டர்ஸு, அப்புறம் அரசியல்வாதி, மினிஸ்டர்ஸு எல்லாமே வந்து சாப்பிட்றாங்க நம்ம கடையில். ஏன்னா அதுக்கு என்னென்னு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபுட்டோட டேஸ்ட் அண்ட் குவாலிட்டி தான் காரணம். அந்த வகையில் நாங்கள் வந்து ஒரு தரமான உணவை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கற்பகம் செட்டிநாடு ஹோட்டல் வந்து அசோக் பில்லர் பக்கத்தில், அசோக் நகர் 11th avenue main ரோட்டில் தான் இருக்குது. KFC பக்கத்தில் அசோக் பில்லர் தாண்டி வந்தீங்கன்னா KFC McDonald, அதுக்கடுத்து ஸ்ரீ கற்பகம் செட்டிநாடு ஹோட்டல் மெயின் ரோட்டில் தான் இருக்குது. அசோக் நகர் 11th அவென்யூவில் தான் இருக்குது. மற்ற தொழிலோட ஹோட்டல் தொழிலில் உழைப்பு அதிகம். வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் உழைப்பு அதிகம், தூக்கம் போயிடும், ரொம்ப கஷ்டப்படணும், மேன் பவர் ப்ராப்ளம் இருக்குது. இதில் வந்து ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கலாம். அந்த ஹோட்டலை நடத்தி பார்த்தா தான் அதனுடைய கஷ்டம் தெரியும். ஆனால் மேன் பவர் தரம் பார்த்தீங்கன்னா இப்போ வட இந்தியாவிலேருந்து நிறையா லேபர்ஸ் வராங்க. இப்போ ஹோட்டல் பெருகி போச்சு. இப்போ நம்ம ஹோட்டல் இல்லாட்டா இன்னொரு ஹோட்டலுக்கு போகிறதுக்கு ஆளுங்க ரெடியாக இருக்காங்க. மேன் பவர் ப்ராப்ளம் இருக்குது இதில். அதனால் ஹோட்டல் தொழில் நடத்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமான தொழில். அதே நேரத்தில் அது அதே நேரத்தில் ஒரு புண்ணியமான தொழில். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பசித்த மனிதனுக்கு சோறை போடுறோம், பசியை போக்குறோம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு கோடி கோடியாக நீங்கள் பணம் கொடுத்தாலும் அவன் பத்தாதுன்னு தான் சொல்லுவான். ஆனால் போதும் என்று சொல்லுகிற ஒரே பொருள் என்ன? சாப்பாடு தான். போதும்ப்பா எனக்கு சாப்பாடு போதும் அப்படின்னு சொல்ல ஒரே பொருள் அதான். நல்லா பசியாக வர்றவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம். இது வந்து ஒரு புனிதமான தொழில், புண்ணியமான தொழில். நாங்கள் இந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு தவம் மாதிரி இருந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானும் என் மனைவி கற்பகம்மா தவம் மாதிரி இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த தொழில் புனிதமான தொழிலால நம்ம சந்ததிகள் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். ஒரு தர்மம் தான் பண்ணுறோம். சப்போஸ் ஒருத்தர் காசு இல்லைன்னு வரான்னு வச்சுக்கலாம், நான் ஃபுட்டை கொடுத்துருவேன். நிறைய பேர் வர்றாங்க, காசு இல்லைன்னு ஏழைகள் வர்றாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த சாய்பாபா வண்டி வருது, அதுக்கு ஃபுட்டு கொடுத்துருவேன். அந்த மாதிரி நிறைய எங்களால் முடிஞ்ச தர்மத்தையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வண்டி கடை ஆரம்பித்தோம். வண்டி கடை ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் ஹோட்டல் தொழிலுக்கு நாங்கள் வந்தோம். வண்டி கடை உழைப்பு உழைப்பு தான் இதோட. நாங்கள் இந்த உழைப்பால் உயர்ந்தவர்கள், காதலால் உயர்ந்தவர்கள்னு சொல்லிட்டு விஜய் டிவியில் சூரிய வம்ச சோடின்னு சொல்லி இன்னும் வைரல் ஆகிட்டே இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு நிறுவனம் ஒரு தொழில் நடக்குதுன்னு சொன்னால் ரெண்டு பேர், இப்போ நானும் என் மனைவி ரெண்டு பேரும் ரெண்டு மாட்டு வண்டி மாதிரி, அந்த அவ ஒரு பக்கம் இடது பக்கம்னா நான் வலது பக்கம், ரெண்டு பேரும் சேர்ந்து இழுக்கிறதுனால தான் இந்த வண்டி வந்து சந்தோஷமாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. அது அவருடைய உழைப்பு, என்னுடைய உழைப்பு, உழைப்பு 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 தாங்க. அதுக்கு மேலே கடவுளுடைய அருள். நாங்கள் உழைக்கிறதுக்கு சளைக்கவே மாட்டாங்க. அது வந்து நான் இன்னைக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பிறந்த நாள்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன். உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதுக்கு மேலே கடவுளுடைய அனுக்கிரகம், அவ்வளோதான். நம்மளுடைய உழைப்பு 99% தான், 1% கடவுளுடைய அனுக்கிரகம் இருந்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், அவ்வளோதான். உழைப்பு தான் இந்த வெற்றியோடைய ரகசியம். மார்பிள் கிரானைட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2015 chennai யில் பெரிய வெள்ளம் வந்தது. கடை, வீடு, காரு டோட்டலாக வாஷ் அவுட் ஆகி ரோட்டில் நின்னேன் நாங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வெள்ளம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் கடை ஆரம்பித்தோம், மார்பிள் கிரானைட் கடை. அப்புறம் பணம் செல்லாதுனாங்க, டேக்ஸு எங்களுக்கு 14% 28% ஆகுனாங்க. அதனால் வியாபாரம் இல்லை, அடிபட்டு வியாபாரம், கடன் ஏற்பட்டுச்சு நிறையா. கடன் எங்களால் கட்ட முடியலை. ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ஒரு டைம் நாங்கள் கஷ்டப்பட்டோம். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நாங்கள் மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலில் போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்ட காலமெல்லாம் உண்டு. அதை நான் சொல்கிறதுல வந்து எனக்கு, ஏன்னா பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, உழைச்சி சம்பாதிக்கணும், உண்மையை பேசணும். நான் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலில் போய் சாப்பிட்ட காலமெல்லாம் உண்டு. அப்படி சாப்பிட்டுட்டு வரும்போது தான் இந்த வழியாக வந்தோம். வரும்போது தான் என் மனைவி திடீர்னு சொன்னால், நாங்கள் ஒரு வண்டி கடை போட்டு வியாபாரம் பண்ணலாமே அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், நான் ஒரு மாஸ்டர் டிகிரி ஹோல்டரு, பெரிய பெரிய கம்பெனிலாம் அட்மின் மேனேஜர், ஜென்ரல் மேனேஜராக இருந்திருக்கேன். ஒரு சொந்தமாக ஒரு தொழிலை வச்சு நான் நடத்தினேன். என்னை வந்து ரோட்டில் நின்று வண்டி கடை வியாபாரம் பண்ண சொல்லியிருந்தேன். என் மனைவி அப்போ சொன்னால், நம்ம பொய் சொல்லலை, திருடலை, உழைச்சி சம்பாதிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம உழைச்சி தானே சம்பாதிக்க, இதில் என்னங்க கௌரவம் வேண்டி கிடக்கு? நம்ம பொய் சொல்லணும், திருடணும், அடுத்தவனை ஏமாத்தினா அது கேவலம். உழைச்சி சம்பாதிக்கிற என்ன கேவலம் இருக்கும்? வாங்க நான் சமைச்சு தர்றேன், நீங்கள் வியாபாரத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி அவளுடைய கைப்பக்குவம், அவளுடைய அதீத முயற்சி, ஒரு அதீத நம்பிக்கை, அது வந்து என்னை வந்து வழி நடத்துச்சு.
என் மனைவியினுடைய முயற்சி, அதீத முயற்சி, அதீத நம்பிக்கை, வழிகாட்டுதல் என்னை வந்து வழி நடத்துச்சு. வழி நடத்துகிறோன்னா இன்றைக்கி வெற்றி அடைஞ்சிருக்கேன். அதனால தான் என் மனைவி பேரை வந்து ஸ்ரீ கற்பகம் செட்டிநாடு ஹோட்டல்னு என் மனைவிக்கு மரியாதை, அதாவது காதலுக்கு மரியாதை மாதிரி என் மனைவிக்கு மரியாதை பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். அவங்க தான் ஓனர், கடை ஓனர். நான் வந்து ஒரு எம்ப்ளாயி தான். ஒரு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்பாங்க. ஒரு கையில் வந்து தட்டா ஓசை வராது, ரெண்டு கை தட்டா தான் ஓசை வரும். இப்போ அண்ணன் தம்பிகளாக இருக்கணும், இல்லைன்னா கணவன் மனைவியாக இருக்கணும், ஒற்றுமையாக இருந்து ஒரு தொழிலை பண்ணும்போது கண்டிப்பாக வெற்றி அடையும். அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்து தொழில் நடத்துனோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம்.